இப்போ பொங்கல் வருது. பொங்கலுக்காக நம்ம நிறைய எப்பவுமே ஃபெஸ்டிவல் வந்து நம்ம ஆஃபர் தான் கொடுப்போம்.
கண்டிப்பா.
இப்போ கேஷுவல்ஸ்ல என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பின்னாடி கேஷுவல்ஸ் நான் காமிக்கிற மாடல்ஸ் எல்லாமே பாத்துக்கோங்க. இதுல வந்து சைசஸ் பாத்தீங்கன்னா 6 to 10 வரைக்கும் இருக்கு பிரதர். ஓகேங்களா?
6 to 10.
ஆமா, இதெல்லாம் இப்போ வந்த கலெக்ஷன்ஸ் அப்படியே ஸ்டாக் கீழே வந்தது தான், நீங்க பார்த்தாலே தெரியும். மூணு ஷூ எடுத்தீங்கன்னா 1200 காம்போ மாதிரி பண்ணிடலாம்.
1200.
கான்வர்ஸ்லேயே black colour most demanding model brother எல்லா கடையிலுமே. இதுவுமே நம்ம கிட்ட வந்து 450 மாடல் தான்.
ஆமா, 450.
சைசஸ் பாத்தீங்கன்னா 6 to 9 வரைக்கும் இருக்குது. இதுலயே கலர்ஸ் பாத்தீங்கன்னா ரெட், ப்ளூ, சில மாடலுக்கு 3 கலர் வரும் பிரதர், ஒரு சில மாடல் 2 கலர் வரும்.
ப்ளூவு.
மிக்ஸ் ஆகி தான் வரும் எப்பவுமே. மூணா எடுத்தீங்கன்னா 1200, 10 சைஸ் சிங்கிளா எடுத்தீங்கன்னா 500 பிரதர்.
500.
ஓகி மாடல் இப்பதான் வந்தது, அப்படியே ஓபன் பண்ணி லேஸ் எங்க பாருங்க, எல்லாமே 1100 1200 விற்கிறாங்களா.
ப்ரோ செம்மையா இருக்கு. லேஸே ஜைஜாண்டிக்கா இருக்கு. ஓகே,
நம்ம கடையில பாத்தீங்கன்னா வெறும் 600 பிரதர்.
600 தான்.
600 தான்.
இதுக்கு அழகே லேஸ் தான் ப்ரோ.
ஆமா பிரதர், இங்க பாருங்க கிரீன் கலர்லாம் பாருங்களேன், சூப்பரா இருக்கும் பிரதர்.
பா செம்மையா இருக்கு இது.
இதெல்லாம் போட்டு நார்மலா பசங்க பேக்கி பேண்ட் அந்த மாதிரிலாம் போட்டாங்கன்னா செம்மையா இருக்கும் பிரதர்.
சூப்பரா இருக்கும். என்னோட சேனலுக்கு ஏதாச்சும் ஸ்பெஷல் பொங்கல் ஆஃபர் செட் பண்ணிட்டீங்க?
உங்க சேனலுக்காக ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் நான் செட் பண்ணி வச்சிருக்கேன் பிரதர். இங்க பாருங்க, நல்லா ஜூம் பண்ணி விகேசில பாத்துக்கோங்க.
ஆ ஆ ஓ பிராண்டு. ஆ ஆ MRP.
எம்ஆர்பி வந்து எங்க இருக்குது பாருங்க, எம்ஆர்பி 499. இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். பெல்ட் ஸ்லிப்பர் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே, சாண்டல்ஸா
சாண்டல்ஸ் பெரியவங்க எல்லாம் போடலாம், பசங்க எல்லாம் போடலாம். இந்த மூணுத்துல ஏதாச்சும் ஒண்ணு நான் ஃப்ரீயா கொடுக்குறேன் பிரதர், ஃப்ரீயா கொடுக்குறேன்.
ஃப்ரீயா கொடுக்குறீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா புது வண்ணாரப்பேட்டை. அங்க பாத்தீங்கன்னா shoe zone ஷூ ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஸ்டார்டிங்ல இந்த ஷூ ஷாப் வந்து ஓப்பன் பண்ண போது நம்ம தான் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ். ஸோ இங்க பாத்தீங்கன்னா இப்போ பொங்கல் வரதுனால நிறைய ஆஃபர்ஸ் வந்து இங்க போயிட்டு இருக்கு. ஸோ என் பின்னாடி பாக்குறீங்க பாருங்க, இது ஃபுல்லாவே கேஷுவல் shoes. இது பாத்தீங்கன்னா சிங்கிளா எடுத்தீங்கன்னா 450 கொடுக்குறாங்க. நீங்க மூணா எடுத்தீங்கன்னா 1200 கொடுக்குறாங்க. சைசஸ் பாத்தீங்கன்னா 6ல இருந்து 10 வரைக்கும் அவைலபிளா இருக்கு. 6 to 9 தான் இந்த ஆஃபர். நீங்க 10 எடுக்கிற மாதிரி இருந்தா ஒரு 50 ருபீஸ் எக்ஸ்ட்ரா ஆகும். இப்போ மூணு ஷூ வந்து நீங்க 10 சைஸ்ல எடுக்கிறீங்க அப்படின்னா 1500 வரும். அதுலயும் உங்களுக்கு ஒரு 100 ருபீஸ் கம்மி பண்ணி 1400க்கு கேஷுவல் shoes நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். 6ல இருந்து 10 வரைக்கும் நம்மளுக்கு சைசஸ் வந்து அவைலபிளா இருக்கு. எல்லாமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிரீமியமா வேணும்னு கூட அதுலயும் உங்களுக்கு ஷூ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. 500 600ல அதுலயும் உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதெல்லாம் நான் வீடியோல காட்டுறேன். அது மட்டும் இல்லாம ஃபார்மல்ஸ், லோஃபர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மூணு ஷூ வந்து நீங்க 1000 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். அப்புறமா ஸ்லிப்பர்ஸ் வச்சிருக்காங்க. ஸ்லிப்பர்ஸும் பாத்தீங்கன்னா மூணு வந்து நீங்க 1000 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். கிராக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா மூணு வந்து 1200க்கு நீங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து காம்ப்ளிமெண்ட்டும் கொடுக்குறாங்க. அது என்ன காம்ப்ளிமெண்ட்னு வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ், ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹை ப்ரோ, வணக்கம்.
ஹாய் பிரதர், நல்லா இருக்கேன் பிரதர்.
எப்படி ப்ரோ இருக்கீங்க?
நீங்க எப்படி பிரதர் இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
நம்ம ரொம்ப நாள் கழிச்சு வந்து உங்க சேனல்ல வீடியோ பண்றோம், சரிங்களா?
ஸோ ஆமா ஆமா, ஷாப் வந்து ஓப்பன் பண்ண போது பண்ணோம்.
ஓகே பிரதர், நம்ம ஓப்பன் பண்ணும்போது உங்க சேனலை ஃபர்ஸ்ட் நம்ம போட்டோம்.
அதுக்கப்புறமா இப்போதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி கஸ்டமர்ஸ் ரெஸ்பான்ஸ் நல்ல சப்போர்ட் பிரதர் உங்க சேனல்ல.
ஆமா, ஓகே,
நீங்களும் இன்ன வரைக்கும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால நம்ம நல்லபடியா போயிட்டு இருக்கு பிரதர்.
கண்டிப்பா. ஓகே,
ஸோ இப்போ பொங்கல் வருது. பொங்கலுக்காக நம்ம நிறைய எப்பவுமே ஃபெஸ்டிவல் வந்து நம்ம ஆஃபர் தான் கொடுப்போம்.
கண்டிப்பா
ஸோ அதே மாதிரி பொங்கலுக்கு நம்ம என்ன ஆஃபர் பண்றோம், எப்படி ரேட், நம்ம கிட்ட என்ன பிரைஸ் லிஸ்ட்ல இருக்கு shoes எல்லாமே நம்ம காமிச்சிடலாம் பிரதர். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கேஷுவல்ஸ்ல இருந்து போயிடலாம் பிரதர்.
பார்த்தலாம். ஓகே,
ஓகேங்களா? கேஷுவல்ஸ்ல என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த மாதிரி பின்னாடி கேஷுவல்ஸ் நான் காமிக்கிற மாடல்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. இதுல வந்து சைசஸ் பார்த்தீங்கன்னா 6 to 10 வரைக்கும் இருக்கு பிரதர், ஓகேங்களா?
ம். 6 to 10.
ஆமா, சில மாடல் 6 to 9 வரைக்கும் இருக்கும். இங்க பாருங்க, இதெல்லாம் இப்போ வந்த கலெக்ஷன்ஸ் அப்படியே ஸ்டாக் கீழே வந்தது தான். நீங்க பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு அப்படியே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
Okay ஓகே.
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிளா எடுத்தீங்கன்னா 450 பிரதர், ஓகேங்களா?
ம்.
மூணு ஷூவா எடுத்தீங்கன்னா 1200 காம்போ மாதிரி பண்ணிடலாம்.
1200. ஓகே.
சைசஸ் பார்த்தீங்கன்னா 6 to 9 வரைக்கும்.
9.
10 சைஸ் மட்டும் 500 பிரதர் நம்ம கிட்ட, ஓகேங்களா?
ஓ, 10 சைஸ் மட்டும் 500.
10 சைஸ் மட்டும் 500. அது எந்த மாடல்ஸ் வேணா நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் காமிக்கிற மாடல்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க.
சரி. ஆ.
இதெல்லாம் எல்லாமே ப்ரீமியமா இருக்கும் பிரதர். இங்க பாருங்க, கான்வர்ஸ்லேயே பிளாக் கலரு.
ஓகே.
அதுக்கப்புறம் இங்க பாருங்க, மோஸ்ட் டிமாண்டிங் மாடல் பிரதர் எல்லா கடையிலுமே. இதுவுமே நம்ம கிட்ட வந்து 450 மட்டும் தான்.
ஆமாம். 450.
சைசஸ் பார்த்தீங்கன்னா 6 to 9 வரைக்கும் இருக்குது.
ம்.
மூணாயிரத்துக்கு 1200 பண்ணிடலாம். இதுவுமே நம்ம பண்ணலாம் இந்த மாடல்ஸுமே.
ஓகே.
இங்க பாருங்க, பூமாலே டிஃப்ரெண்டான கலர்ஸ்.
ம்.
இதெல்லாம் கேஷுவல்ஸா ஜீன்ஸ் போட்டு வெளியே போனா சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
டீசெண்டா போறவங்களுக்கு இந்த மாதிரி போடலாம் பிரதர், ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இந்த மாதிரி மாடல். இதுலயே கலர்ஸ் பாத்தீங்கன்னா ரெட்டு, Blue, Grey colour, மூணு கலர் வந்துடும் பிரதர்.
ம். blue.
ஒரு சில மாடலுக்கு மூணு கலர் வரும் பிரதர், ஒரு சில மாடல் ரெண்டு கலர் வரும்.
ஓகே.
மிக்ஸ் ஆகி தான் வரும் எப்பவுமே.
ம்.
சில மாடல் சிங்கிள் கலர் கூட வரும். இங்க பாருங்க, கிரே கலரு.
ஓகே.
இதுவுமே சைசஸ் பாத்தீங்கன்னா 6 to 10 வரைக்கும் இருக்கும்.
ம்.
6 to 9 எடுத்தீங்கன்னா 450, மூணா எடுத்தீங்கன்னா 1200, 10 சைஸ் சிங்கிளா எடுத்தீங்கன்னா 500 பிரதர்.
ஓகே. 500. ஓகே.
நிறைய பேர் 10 சைஸ்ல ஆஃபர் கேக்குறாங்க பிரதர், என்ன பிரதர் என்ன பிரதர்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டைம் உங்க சேனலுக்காக பண்றோம் பிரதர். 10 சைஸ் மூணு பீஸ் எடுத்துவாங்க, 1400 பண்ணிடலாம் பிரதர்.
ஆ.
100 ருபீஸ் கம்மி பண்ணி கொடுத்துடலாம் பிரதர்.
1400. ஓகே.
எல்லாத்துலயுமே 600 அந்த மாதிரி விற்கிறாங்க, நம்ம 500 விற்கிறோம். அதுலயுமே மூணு பீஸ் எடுங்க, நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டு வரவங்க நமக்கு கொடுக்கலாம் பிரதர், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை ப்ரோ.
சரி சரி.
நெக்ஸ்ட் வந்து நிறைய கஸ்டமர் பிரீமியமா கேக்குறாங்க பிரதர்.
ம் ம்.
ப்ரோ எப்பவுமே 400 450 வச்சிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பிரீமியமா வித்துவாங்க சொல்றது.
ஆமாம். பிரீமியம்.
இப்போ அதே மாதிரி கஸ்டமருக்காக இறக்கிருக்கோம் பிரதர்.
ஓ, என்ன ப்ரோ செம்மையா இருக்கு.
இங்க பாருங்க, ஓகி மாடல் இப்போதான் வந்தது, அப்படியே ஓப்பன் பண்ணி கவர் லேஸ். இங்க பாருங்க, எல்லாமே 1100 1200 விற்கிறாங்களா?
லேஸே ஜைஜாண்டிக்கா இருக்கு. ஓகே.
நம்ம கடையில பாத்தீங்கன்னா வெறும் 600 பிரதர்.
600 தான்.
600 தான் பிரதர்.
ஓ.
சைசஸ் பாத்தீங்கன்னா 6 to 10. இதுல வந்து 10 சைஸ்க்குமே ஒரே ரேட் தான் brother.
ஓகே.
6 to 10 600.
ஒரே ரேட்டு தான். 600.
மாடல்ஸ் கலர்ஸ் காமிக்கிற பாத்தீங்கன்னா நாலு கலர் மூணு கலர் வந்துருக்குது நம்ம கிட்ட.
ஓகே.
இங்க பாருங்க, கிரே கலர்லாம் பாத்துக்கோங்க, சூப்பரா இருக்கும் பிரதர்.
நல்லா இருக்கு ப்ரோ இது.
லேஸ்மே பாத்துங்க, அதே தடி லேஸ் தான் பிரதர், குண்டா இருக்கும் அந்த லேஸ் தான், அதை பாத்துக்கோங்க.
கண்டிப்பா. இதுக்கு அழகே லேஸ் தான் ப்ரோ.
ஆமா பிரதர். இங்க பாருங்க, கிரீன் கலர்லாம் பாருங்களேன், சூப்பரா இருக்கும் பிரதர்.
பா, செம்மையா இருக்கு இது.
இதெல்லாம் போட்டு நார்மலா பசங்க பேகி பேண்ட் அந்த மாதிரிலாம் போட்டாங்கன்னா செம்மையா இருக்கும் பிரதர்.
சூப்பரா இருக்கும்.
ப்ரோ இங்க பாருங்க, 600 மாடல்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம்.
இங்க பாருங்க, இதுவுமே 600 பிரதர்.
ஓகே. 600
குவாலிட்டி எல்லாமே பக்காவா இருக்கும். நான் உங்களுக்கு கேரண்டியே தரேன், 3 மாசம் கேரண்டியே தரேன் உங்களுக்கு, ஓகேங்களா?
கேரண்டி.
இங்க பாருங்க மாடல், அதுலயே கலர்ஸ் பாருங்க, 3 கலர்ஸ் வந்திருக்கு.
ம் ம். ஓகே. ம்.
இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே வந்து இங்க பாருங்க, எல்லாமே ஒயிட் பேஸ் தான் பிரதர்.
நல்லா இருக்கு எல்லாமே. எல்லாமே ஒயிட் பேஸா நல்லா இருக்கு. அதான் அதான்.
மோஸ்ட்லி கஸ்டமர்ஸ் ஒயிட் ஒயிட் தான் கேக்குறாங்க. ஒயிட்லயே நம்ம கலர் மிக்சரா எடுத்துட்டு வந்திருக்கோம் பிரதர்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து 500 ரேஞ்சில் கேக்குறாங்க.
ஆ.
500 ரேஞ்சில் இருந்தாங்க உங்களுக்கு வெல்வெட் சோடியம் ப்ரோ, வெல்வெட் வந்துருக்கும்.
ஓகே. வெல்வெட்டு.
அப்படியே கேஷுவல்ஸா யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
இது பாருங்க, இது 500.
ஓகே.
அதுக்கப்புறம் இங்க பாருங்க, கீ ஒயிட் ஒயிட் நிறைய கஸ்டமர் ரொம்ப வாண்டடா கேக்குறாங்க பிரதர்.
ஆ ஆ.
இப்போ அவங்களுக்காகவே நம்ம புதுசா ரீஸ்டாக் பண்ணிருக்கிறது இது எல்லாமே நைக்ல.
ஓகே. ஃபுல் ஒயிட்டு.
அதே மாதிரி போயிட்டு நம்ம கிட்ட இருக்கு. ரெகுலர் ஸ்டாக் வந்துச்சு. ஆன்லைன் ஆர்டர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கும் சொல்லிடுறேன்.
ம்.
ஸ்டாக் வந்துச்சு, மெசேஜ் பண்ணுங்க, நம்ம ஆன்லைன் ஆர்டர் போட்டுடலாம்.
ஓ, இப்போ இருக்கா ஆன்லைனு?
இருக்கு பிரதர், ஆன்லைன் இருக்கு பிரதர், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay okay.
Online bro இப்போ நீங்க பிரதர் தேர்ஸ்டே தானே பிரதர், நம்ம நாளைக்கு ஃப்ரைடே வரைக்கும் பண்ணலாம் பிரதர், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம். ஃப்ரைடே வரைக்கும் பண்ணலாம்.
ஃப்ரைடே வரைக்கும் ஆன்லைன் பண்ணலாம்.
இங்க பாருங்க, இதுவுமே 500 தான் பிரதர்.
ஓகே. ம்.
நம்ம கிட்ட கேட்ட கஸ்டமர்ஸ் எல்லாமே 450ல கேக்குறீங்க, ப்ரீமியமோ கேக்குறீங்க. இப்போ நம்ம கடையில எல்லா ஸ்டாக்குமே ரீஸ்டாக் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஸோ அதனால சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிக்கோங்க. பொங்கல் வருது, ஸ்டாக் காலி ஆச்சுன்னா நீங்க அதெல்லாம் இப்போ யோசிக்காதீங்க, கண்டிப்பா ஸ்டாக் ப்ரோ. அதே மாதிரி காண பொங்கல் வரைக்கும் தான் பிரதர்.
ஓகே
நம்ம காண பொங்கல் கடை லீவு. ஸோ அதனால மாட்டு பொங்கல் வரைக்கும் இருக்கும்.
ஓகே ஓகே
மாட்டு பொங்கல் வரைக்கும் நீங்க ஸ்டாக் இருக்கும், வந்து வாங்கிக்கலாம் பிரதர்.
ஓகே.
நெக்ஸ்ட் ஃபார்மல்ஸ் லோஃபர்ஸ் போயிடலாம் பிரதர்.
கண்டிப்பாக ப்ரோ.
ஃபார்மல்ஸ் லோஃபர்ஸ் ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் பண்றோம் பிரதர்.
ஆ.
நம்ம இங்க பாருங்க, டிஸ்பிளேல அப்படியே காமிச்சிக்கோங்க, நம்மளும் அப்படியே காமிக்கோங்க.
ஓகே.
ஃபார்மல்ஸ் லேஸ் வச்ச மாடலு, வித்தவுட் லேஸ், இந்த மாதிரி ஷைனிங் ஃபார்மலு.
ஆ. ஓகே
இந்த லோஃபர்ஸ்லேயே ஷைனிங் லோஃபர்ஸ். இங்க பாருங்க, ப்ளூ, ப்ரௌனு, இந்த மாதிரி, அப்புறம் பிளாக்கு, ஒயிட்டு, ஓகேங்களா?
ஓகே. ஆ. ஓகே. ம்.
லேஸ் மாடல். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிளா எடுத்தா 400 பண்றேன் பிரதர்.
400.
400. மூணு எடுத்தா 1000 ருபீஸ் பண்ணிடலாம்.
1000 ருபீஸா?
1000 ருபீஸ்.
ஓகே.
கேஷுவல்ஸ் மட்டும் தான் 1200.
ஆ ஆ.
இந்த மாதிரி வெறும் ஃபார்மல்ஸ் லோஃபர்ஸ் மட்டும் எடுக்கணும் கண்டிப்பாக கஸ்டமர் கேட்பாங்கல்ல, அவங்களுக்காக ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் பிரதர்.
கண்டிப்பா.
மூணு பீஸ் எடுத்தவங்க 1000 ருபீஸ் பண்ணிடலாம் Brother.
1000. Okay okay.
நீங்க அப்படியே சைசஸ் பார்த்தீங்கன்னா 6 to 10 வரைக்கும் இருக்கு பிரதர். இது எல்லாமே சிங்கிளா எடுத்தா 400, மூணு எடுத்தீங்க 1200.
ம் ம்
அது வந்து நீங்க லோஃபர்ஸா எடுத்துக்கலாம், ஃபார்மல்ஸா எடுத்துக்கலாம்.
ம்.
மூணு ஃபார்மல்ஸ் வேணும், மூணு ஃபார்மல்ஸ் எடுத்துக்கலாம். மூணு லோஃபர்ஸ் வேணும், மூணு லோஃபர்ஸ் எடுத்துக்கலாம் பிரதர்.
கண்டிப்பா.
இது வேணா எது வேணா எடுத்துக்கலாம் பிரதர். இந்த லோஃபர்ஸ் ஃபார்மல்ஸ் ஆஃபர் பார்த்தா நெக்ஸ்ட் ஸ்லிப்பர் கிராக்ஸ் நம்ம கடையில பிரதர்.
ஓகே. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படியே இப்படி வந்துடும் பிரதர். இந்த பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்லிப்பர் கிராக்ஸ் இப்போ டெல்லியில இருந்து நம்ம இறக்கி இருக்கோம்.
ஆ.
இங்க பாருங்க, மாடல்ஸ் அப்படியே காமிக்கிறேன் பாத்துக்கோங்க.
ஓகே. ம்.
ஒரு ஒரு மாடலும் அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டே வரேன்.
ஓகே ஓகே.
இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாமே டெல்லியில இருந்து டேரக்டா இப்போ நம்ம இறக்கிருக்கோம் பிரதர்.
நியூ ஸ்டாக் இதெல்லாமே.
ஆமா, நியூ ஸ்டாக் பிரதர். இங்க பாருங்க மாடலு.
ஓகே. ம்.
அப்புறம் ப்ரோ மோஸ்ட்லி கேர்ள்ஸ் யூஸ் பண்ற மாதிரி வந்திருக்கு, பாய்ஸ் யூஸ் பண்ற மாதிரி வந்திருக்கு பிரதர்.
ஓ ஓ.
யூனிசெக்ஸா யூஸ் பண்ணுவீங்க பாருங்க. வெல்வெட் ஸ்லிப்பர்ஸ்.
ஓகே, இது நல்லா இருக்கே.
இதோட ரேட் என்ன பிரதர் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? சும்மா உங்களோட கெஸ்ஸிங் படி.
கெஸ்ஸிங் படி ஒரு 500.
500. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா 350 பிரதர்.
அவ்வளோதானா?
350 தான்.
ஆ.
மூணாயிரத்து உங்க 1000 ருபீஸ் பண்ணிடலாம்.
ஓ, சூப்பர்.
அதுலயுமே உங்களுக்கு 50 ருபீஸ் டிஸ்கவுண்ட் ஆயிடும் பிரதர். இதுல Sizes பாத்தீங்கன்னா 6 to 9 வரைக்கும் இருக்கு பிரதர்.
Okay. 6 to 9.
ஆமா, வெல்வெட் மாடல் 6 to 9 வரைக்கும் இருக்கு. மாடல் பார்த்து 6 to 10 வரைக்கும் இருக்கு பிரதர்.
Okay ஓகே
10 size வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு, பிரச்சனை இல்ல. இங்க பாருங்க, இது எல்லாமே அந்த ரேட்டு தான், 350 தான் பிரதர்.
ஓகே.
ரெட் கலர்ஸ் எல்லாமே 350 தான். நெக்ஸ்ட் வந்து 350க்கு அப்புறம் 400க்கு நம்ம ஸ்லிப்பர் இருக்கு. அதுவுமே நம்ம காமிச்சிருங்க பாருங்க. ஏபிஎல் ப்ரோ பிராண்டுமே காமிச்சிடறேன் பிரதர்.
ஆ.
ஏபிஎல் தான் brother, கேரண்டியே கொடுப்போம் பிரதர்.
Okay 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 okay.
நான் ஸ்லிப்பருக்கு. இங்க பாருங்க, 400 பிரதர். சைசஸ் பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கும்.
செம்மையா இருக்கு, லுக்கே நல்லா இருக்கு. ஆமா, கலர்ஸ்.
கலர்ஸ்லாம் பாருங்க, ப்ளூ கலர்ஸ்.
ஓகே.
சைசஸ் பார்த்தீங்கன்னா 6 to 10 வரைக்கும் இருக்கும் பிரதர்.
ம்.
தாராளமா வந்து வாங்கிக்கோங்க. இங்க பாருங்க, கிரீன் இந்த கலர்ஸ்லாம் பாருங்க.
ஓ, சூப்பரா இருக்கும்.
பசங்க பிள்ளைங்க பிள்ளைங்க எல்லாம் ஃப்ரீக்கா போடுறாங்க, நல்லா லைக் பண்ணுவாங்க பிரதர்.
பசங்க கண்டிப்பா லைக் பண்ணுவாங்க. ஆமா.
அதுலயுமே இங்க பாருங்க, ஒயிட்.
ஒயிட்டு. ஓகே.
இதுவுமே வந்து 400 தான்.
ம்.
நைஸ் டே. பின்னாடி பட்டன் வச்சு வந்துடும் பிரதர்.
ஓகே.
ஒன்றும் கவலையே பட வேணாம், அறுந்துரும் அறுந்துரும்னு சொல்லி எதுவுமே ஆகாது.
ம்.
இதுவுமே அதே ஆஃபர் தான், 400. நெக்ஸ்ட் நம்ம கிட்ட கிராக்ஸ் பிரதர்.
400. கிராக்ஸா?
கிராக்ஸ் வந்து 350 ஒரு ஒரு ரேஞ்ச் இருக்கு. கிராக்ஸ் 350ல இருந்து 500 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது.
ஆ ஆ.
நான் காமிச்சிருக்கேன் பாருங்க.
ஓகே.
இது வந்து 350.
ஆ.
நெக்ஸ்ட் இந்த கிராக்ஸ் பிரீமியம் கிராக்ஸ் 450.
ஓகே.
நம்ம சோல் பார்த்தாலே தெரிஞ்சிடும் பிரதர்.
கண்டிப்பா.
450 பிரதர்.
450.
இதுவுமே வந்து நம்ம ஷூ காம்போல குத்துலாம். மூணு பீஸ் எடுத்துக்கோங்க, 1200 பண்ணிடலாம் பிரதர்.
ம். ஓ, அப்போ ஷூவு கிராக்ஸ் மிக்ஸ் பண்ணி.
எப்படி வேணா எடுத்துக்கலாம் பிரதர்.
ஓகே
ப்ரோ ஒரு ஃபார்மல்ஸ், ஒரு கேஷுவல்ஸ், ஒரு கிராக்ஸ் இல்ல ஒரு ஸ்லிப்பர்ஸ் எப்படி வேணா எடுத்துக்கோங்க, 1200 நம்ம பண்ணிக்கலாம் பிரதர். இங்க பாருங்க, ஒயிட்லேயே கிராக்ஸ்.
ஓகே ஓகே. ம்.
இதுவுமே 450 தான் பிரதர். மூணாயிரத்தினா 1200. நம்ம இங்க பின்னாடி அப்படியே நீங்களே காமிச்சிருங்க, நான் ஒன்று எடுத்து காமிச்சிட்டே இருக்கீங்க பாருங்க. இதுவுமே 450 தான் பிரதர்.
கண்டிப்பா. 450 தான்.
கிராக்ஸ் 350ல சூப்பரான கிராக்ஸ் ஒன்று காமிக்கிறேன்.
ம் ம்.
Skeleton model எல்லா இடத்துலையும் 500 600 வித்த மாடல்.
ஓ, இது 350 தானா? ஓ, 350.
350 மட்டும் தான் பிரதர். பிராண்டோ APL brother. Sizes பார்த்தீங்கன்னா 6 to 10 வரைக்கும், 11 வரைக்கும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
okay,
சைசஸ் கேரண்டியே கொடுக்குறேன், 11 வரைக்கும் கொடுக்குறேன்.
11 வரைக்கும் போடலாம். ஓகே. ம்.
Blue colour, Black colour, white colour, மூணு கலர் வந்துடும் பிரதர். ஒயிட் பாக்ஸ்ல இருக்குது, இங்க பாருங்க, Black colour.
3 கலரு. ம்.
இது ஸ்கெலிட்டன் மாடல் சொல்லுவாங்க.
ஓகே.
இதோட கஸ்டமர்ஸ் பார்த்தாலே தெரிஞ்சிடும் எந்தெந்த மாடல்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு ரேட் அவங்களுக்கே தெரிஞ்சிடும் பிரதர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுதான் பிரதர் நம்ம கையில இருக்க ஸ்லிப்பர்ஸ், கிராக்ஸ், shoes எல்லாமே நம்ம சொல்லிட்டோம்.
ம்.
ஓகேங்களா?
ஓகே.
இந்த ஆஃபர்ஸ் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வீடியோ இன்னைக்கு போற வச்சுக்கோங்களேன், இன்னிலேருந்து மாட்டு பொங்கல் வரைக்கும் நம்ம கிட்ட ஆஃபர் இருக்கு பிரதர்.
ஆ.
இந்த offers casuals 3 shoes 1200, formal slippers 3 shoes 1000, slippers Crocs வேணும்னா 3 Slippers 1000லேயே இருக்கு, கிராக்ஸ் 3 கிராக்ஸ் 1200லேயே இருக்கு பிரதர்.
okay, இந்த ஆஃபர்ஸ் வந்து மாட்டு பொங்கல் வரைக்கும். ம். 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 ஓகே.
எல்லாமே கலந்து எடுத்தா கூட 1200 தான் பிரதர். சைசஸ் பார்த்தீங்கன்னா 6 to 9 வரைக்கும்.
ஓ, எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
10 சைஸ் மட்டும் 500.
ம். 500,
அதே மாதிரி 11 12 நம்ம கிட்ட இருக்கு, 600 வரும் பிரதர். 11 12, ஆமா 11 12 வந்து கேஷுவல்ஸ் மட்டும் தான் இருக்கும், 600 வரும் பிரதர்.
600. ஓகே. ஓகே ப்ரோ, இப்போ உங்க ஷாப்போட லொகேஷன் கரெக்டாக சொல்லிடுங்க ப்ரோ.
நெக்ஸ்ட் நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா shoe zone brother.
ஓகே.
கடையோட லொகேஷன் பார்த்தீங்கன்னா புது வண்ணாரப்பேட்டை மெட்ரோல இருந்து ஒரு 50 மீட்டர்ஸ் தள்ளி வாங்க.
ம்.
வந்தீங்கன்னா சரவணா மெடிக்கல்ஸ் இருக்கும். சரவணா மெடிக்கல்ஸ்க்கு பக்கத்து கடை. ஸ்ட்ரீட் Name பார்த்தீங்கன்னா washer Varadappa street brother.
Okay. Okay.
Landmark ஏன் சொல்றோம், சரவணா மெடிக்கல்ஸ் வந்து இங்க ஃபேமஸ்.
Famous.
அதனால நீங்க சரவணா மெடிக்கல்ஸ் கடை எல்லாருமே சொல்லுவாங்க.
Okay.
Saravana மெடிக்கல்ஸ்க்கு பக்கத்து கடை நம்ம கடை பிரதர்.
ஓகே ப்ரோ, இப்போ வந்து நீங்க எல்லா ஆஃபர்ஸ் நீங்க சொல்லியிருக்கீங்க, அது நார்மலாக கொடுக்குற ஆஃபர்ஸ்.
சொல்லுங்க பிரதர். நெக்ஸ்ட் என்ன பிரதர்? ஆமா ஆமா, ஓகே.
ஓகே, என்னோட சேனலுக்கு ஏதாச்சும் ஸ்பெஷல் பொங்கல் ஆஃபர் செட் பண்ணிட்டீங்க?
உங்க சேனலுக்காக ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் நான் செட் பண்ணி வச்சிருக்கேன் பிரதர். இங்க பாருங்க, அப்படியே நான் உங்களுக்கு எடுத்தே காமிக்கிறேன் ப்ரோ.
ஓகே ஓகே, சரி ப்ரோ.
பாக்ஸ் அப்படியே காமிக்கிறேன் பிரதர். இங்க பாருங்க, நல்லா ஜூம் பண்ணி விகேசில பாத்துக்கோங்க.
ஆ ஆ ஓ, பிராண்டு. ஆ ஆ MRP.
எம்ஆர்பி வந்து எங்க இருக்குது பாருங்க. MRP 499.
ஆ ஓகே, சரி சரி.
ஒரு ஒரு பாக்ஸ் ஒரு ஒரு எம்ஆர்பி இருக்கும். இது காமிக்கிறேன் பிரதர்.
ம்.
இங்க பாருங்க, மாடல்ஸே உங்களுக்கு காமிச்சிடுறேன், ஏன் கவலைப்படுறீங்க?
சரி ப்ரோ.
ஒரு கேஷுவல்ஸ் மாடலு.
ஆ.
இங்க பாருங்க, அப்படியே ஓப்பன் தான் பண்றேன் பாக்ஸ். இந்த மாதிரி ஃபார்மல்ஸ் பிரதர்.
ஓகே ஓகே. ஃபார்மல்ஸு.
ஒரு ஒரு பீஸ் எடுத்து காமிச்சா ஓகே இல்ல? ஏன் ஜோடி ஜோடியா எடுத்துக்கணும்.
ஆ, ஓகே தான் ப்ரோ.
இது ஒரு மாடல், இது ஒரு மாடல்.
ஆ.
நெக்ஸ்ட் வந்து பெல்ட் ஸ்லிப்பர் நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே.
சாண்டல்ஸ் பெரியவங்க எல்லாம் போடலாம், பசங்க எல்லாம் போடலாம்.
சாண்டல்ஸா?
இங்க பாருங்க, மூணு மாடல் உங்களுக்கு காமிக்கிறேன்னா இது வந்து என்ன ரேட்டு கொடுப்பேன்னு எல்லாருமே எதிர்பார்ப்பீங்க.
ஆ ஆ. சரி
நம்ம ரேட்டுக்கே இல்லை.
சரி சரி. ஆ.
உங்க சேனலை பார்த்துட்டு நம்ம கடைக்கு வரவங்க 1500 பர்ச்சேஸ் பண்ண சொல்லுங்க பிரதர்.
ஏதாச்சு? ஆ
ஏதாச்சும் ஸ்லிப்பர் ஷூ எப்படி வேணா 1500 பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்களேன்.
ஆ.
இந்த மூணுத்துல ஏதாச்சும் ஒன்று நான் ஃப்ரீயா கொடுக்குறேன் பிரதர்.
ஃப்ரீயா கொடுக்குறீங்களா சார்?
ஃப்ரீயா கொடுக்குறேன். சைசஸ் பார்த்தீங்கன்னா 6 Brother.
எம்ஆர்பியே 500 bro.
உங்க சேனலுக்காக நீங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க நம்ம தான் வளர்த்து விட்டீங்க. ஸோ நம்ம உங்க சேனலுக்காக ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணும்ல பிரதர்.
Super bro. Okay okay,
ஃப்ரீயா கொடுக்குறேன் பிரதர். இந்த மூணுத்துல ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்க சொல்லுங்க. ஏதாச்சும் ஒன்று தான் பிரதர் கொடுக்க முடியும்.
சரி, ஒன்று தான். ஆ ஆ ஆ.
1500 பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு ஒரு ஸ்லிப்பர்ஸ் இல்ல ரெண்டு ஷூல ஏதாச்சும் ஒரு ஷூ எடுத்துக்கோங்க, ஃப்ரீயா தரேன்.
ஓகே, ஃப்ரீயா.
சைசஸ் பார்த்தீங்கன்னா 6 to 10 வரைக்கும் இருக்கு பிரதர் மோஸ்ட்லி.
ம்.
ஓகேங்களா ப்ரோ?
ஓகே,
அதே மாதிரி லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இது. நம்ம கிட்ட ஒரு 100 பீஸ் இருக்கு பிரதர். 100 பீஸ் ஃபர்ஸ்ட் ஒரு 100 கஸ்டமர்ஸ்.
100 பீஸு. ஓகே.
அதே மாதிரி இன்னொன்று பண்ணிருக்கோம், நம்ம இன்ஸ்டாகிராம் shoes ஒன் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிருக்கணும்.
ஆ.
அதே மாதிரி Rani's vlog சேனலே ஃபாலோ பண்ணிருக்கோம் பிரதர்.
கண்டிப்பா ப்ரோ,
ஏன்னா நம்ம இவ்வளோ பண்றோம், நம்ம அவங்களுக்கு ஒரு ஃபாலோ மட்டும் நம்மளுக்கு பண்ணா போதும் பிரதர். மற்றபடி எதுவுமே தேவையில்ல.
கண்டிப்பா. சரி,
1500 பர்ச்சேஸ் பண்ணா நான் ஃப்ரீயா உனக்கு கொடுத்துறேன் பிரதர்.
ஃப்ரீயாக கொடுக்குறீங்க, தரமான ஆஃபர் இது.
ஓகேவா பிரதர்? ஆ, ஷாப்போட டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 10:30 நம்ம கிட்ட ஓப்பன் ஆகும் பிரதர்.
அப்புறமா ஷாப்போட டைமிங் சொல்லிடுங்க ப்ரோ அப்படியே.
இப்போ ஃபெஸ்டிவல் வந்துச்சா, ஸோ அதனால 9:30க்கு ஓப்பன் ஆயிடும்.
சரி. ஆ ஆ.
9:30 to night வந்து 10:30 வரைக்கும் இருக்கும் பிரதர்.
10:30 வரைக்கும் இருக்கும்.
10:30 PM வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி பொங்கலுக்கு முன்னாடி நாள் பார்த்தீங்கன்னா 11:30 12 o'clock வரைக்கும் இருக்கும் பிரதர்.
ஓகே,
எப்போ எல்லாமே அது எல்லா டைமும் ஃபெஸ்டிவல் முன்னாடி நாள் நடக்கிறது தான் பிரதர்.
இருக்கும். ஓகே.
ஒரு நாள் முன்னாடி மட்டும் 12 o'clock வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கும் பிரதர்.
அதான் இப்போ லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வரவங்களுக்கு கால் பண்ணாங்க அப்படின்னா கொஞ்சம் அட்டன் பண்ணுங்க ப்ரோ.
ஆ ஆ ப்ரோ, கண்டிப்பாக கால் ரெஸ்பான்ஸ் நம்ம எப்பவுமே பண்றோம் brother. அது கஸ்டமர் பார்க்குறவங்களுக்கே தெரியும் நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்றேனா இல்லையான்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா. அதான் அதான், ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா சில ஷாப்ஸ் வந்து அது பண்ண மாட்டேன்றாங்க.
ஆமா ஆமா, நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. அதே அவங்களுக்கு பிஸி ஷெடியூல்.
எனக்கு கால் பண்ணி கஸ்டமர் திட்டுறாங்க என்ன.
ஆமா, ஆமா ப்ரோ, அதே மாதிரி கஸ்டமரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் பிரதர். சீசன் டைம்ல ஒருத்தவங்க ஃபோன் எடுக்கலன்னா வச்சுக்கோங்க, எதுக்கு எடுக்க மாட்டா புரிஞ்சுக்கோங்க.
Okay okay
கடையில கஸ்டமர் இருப்பாங்க, அவங்கள பார்த்து ஃபேஸ் பண்ணணும், எல்லாமே பண்ணணும். அவங்களுக்காக நீங்க டேரக்டா ஃபோன் பண்ணி பேசுறீங்க, உங்ககிட்ட பேசுறது ஒரு விஷயமே கிடையாது.
okay okay okay.
வர கஸ்டமர் நம்ம அட்டன் பண்ணணும் bro. அப்புறம் வர கஸ்டமர் என்ன, நேரில் வந்து நம்மள மதிக்க மாட்டேன்றப்ப அப்படின்னு நினைச்சுப்பான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அதனால தான் நம்ம ஃபோன் எடுக்காத ஒரே ரீசன். மற்றபடி உங்களை வந்து அவாய்ட் பண்ணணும், ஆன்லைன் ஆர்டர் எடுக்கக்கூடாது அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
இப்போ நம்ம வந்து ஃப்ரைடே வரைக்கும் ஆன்லைன் ஆர்டர் எடுப்போம் பிரதர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு அப்புறம் நம்ம ஆன்லைன் ஆர்டர் எப்பவுமே ரெகுலரா பண்றது நம்ம பண்ணிடுறோம் பிரதர்.
ஆன்லைன் ஆர்டரு கண்டிப்பா.
அது நம்ம இடம் வாங்குற கஸ்டமர் தெரியும் பிரதர், நம்ம எப்படி பண்றோம்னு சொல்லிட்டு.
சரி, கண்டிப்பா.
ஓகேங்களா brother?
Okay bro, thank you bro.
Okay brother, thanks brother, thanks brother.
Friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. அதே மாதிரி ஆஃபர்ஸும் என்னென்ன வீடியோவில் தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ மெயினாக என்னன்னா அந்த காம்ப்ளிமெண்ட் தான். விகேசி பிராண்ட்ல வந்து நம்மளுக்கு காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இங்கே நீங்கள் வந்து இந்த ஆஃபர்ஸ்ல நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. பில்லிங் வந்து ஒரு 1500 மேலே நீங்கள் பில்லிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த விகேசி பிராண்ட்ல வந்து ஃபார்மல் shoes, கேஷுவல் shoes, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர், இதுல நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 500 இருக்கு. ஸோ அது வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க, காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறாங்க, பிராண்டடே உங்களுக்கு காம்ப்ளிமெண்டா கொடுக்குறாங்க. அதனால வந்து நம்ம சேனல் பேரை நீங்க ரெஃபர் பண்ணா மட்டும்தான் அந்த ஃப்ரீ காம்ப்ளிமெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ப்ரோவோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுல வந்து உங்களுக்கு அப்டேட்டட் கலெக்ஷன்ஸ், அப்டேட்டட் ஆஃபர்ஸ் எல்லாம் அதுல வரும். நீங்க அதை பார்த்துட்டு கூட நீங்க இது பண்ணிக்கலாம். அந்த ஆன்லைன் டெலிவரி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரைடே வரைக்கும் தான் ஆன்லைன் டெலிவரி அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் பொங்கல் கழிச்சு உங்களுக்கு ஆன்லைன் டெலிவரி ஆஸ் யூஸ்வலா இங்க போயிட்டு இருக்கும். ஸோ சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. ஆஃபர்ஸ் சூப்பரா இருக்கு, குவாலிட்டி நல்லா கொடுக்குறாங்க. சைசஸ் பார்த்தீங்கன்னா 10 இருக்கு. உங்களுக்கு 11, 12 கூட சில மாடல்ஸ் வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 600 அந்த மாதிரி வருது. ஸோ நீங்க காண்டாக்ட் பண்ணீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ், என்னென்ன சைசஸ் எல்லாமே உங்களுக்கு டீடைல் சொல்லிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஏன்னா நீங்க நேர்ல வந்தீங்கன்னா டச் அண்ட் ஃபீல் பண்ணிட்டு போட்டு பார்த்துட்டு கம்ஃபர்டபுளா இருக்கா எல்லாமே நீங்க செக் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த ஆஃபர்ஸ் வந்து நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. காம்ப்ளிமெண்ட் சூப்பரா கொடுக்குறாங்க. பிராண்டட்ல நம்மளுக்கு வந்து அந்த காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பா நீங்க கிராப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் கிராப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். நீங்க செக் பண்ணிட்டு எந்த டவுட் இருந்தாலும் நீங்க ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவார். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.